Chitra Scientific Industries, manufacture of laboratory instrument, Valasaravakkam, Chennai. நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் டெல்லியிலிருந்து ராஜகோபாலன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
நமஸ்தே நமஸ்தே நமஸ்தே.
நல்லா இருக்கீங்களா சார்?
சௌக்கியமா இருக்கேன்மா, சௌக்கியமா இருக்கேன்.
சார், தமிழ்நாட்டு அரசியல் களம் ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு. அதாவது இன்னைக்கு நாள் முழுக்க பேசுபொருளா இருக்கக்கூடிய ஒரு நபர் யாருன்னா முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் தவெகவில் இணைய போறார் என்கிற செய்தி வந்து தீயா பரவிட்டு இருக்கு. எப்படி பாக்குறீங்க சார்?
அவரே தானே சொல்றாரு அத்தை. அவர் ஒரு தனி மனிதர்.
ம்.
அதையும் தவிர பெரிய பெரிய ஆட்கள் யாரையாவது கவர்ந்திருக்க வேண்டும் விஜய் அவர்கள்.
ம்.
விஜய்க்கு முதல் வின்னே செங்கோட்டையன் என்றால் அவர் ஒரு கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்.
ஓகே.
உதாரணத்திற்கு விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பித்த போது பண்ருட்டி ராமச்சந்திரன் மிகவும் நெருக்கமாக இருந்தார். நான் அவரை நன்றாக அறிவேன்.
ம்.
சென்னையில் இருந்த பொழுது எம்ஜிஆர் அரசாங்கத்தில் மந்திரியாக இருந்த பண்ருட்டி ராமச்சந்திரனை அடிக்கடி நான் சந்தித்து வருவேன்.
ம்.
அப்பொழுது அந்த நான் சென்னையில படிச்சிருந்த போது, வேலை செஞ்சிருந்த போது பண்ருட்டி ராமச்சந்திரன் டாப்ல இருந்தார். இப்ப யார் பண்ருட்டி ராமச்சந்திரன் விஜய்க்கு இருக்கா சொல்லுங்க?
ம்.
செங்கோட்டையன் அது வர முடியாது. செங்கோட்டையனும் தள்ளி விட்டாங்க. இப்போ செங்கோட்டையனை தவிர வேற யாராவது முதல்ல விஜயனுடைய பாலிசி வந்து வெளில இருந்து யாரும் எடுக்க மாட்டேன்னு சொன்னார். இப்ப ஏன் எடுக்க ஆரம்பிக்கிறாரு? அவர் ஆதவ அர்ஜுனா கீழே வேலை செய்வாரா? இல்ல செங்கோட்டையன் மேல கொண்டு வந்துட்டு ஆதவ அர்ஜுனா கொடுப்பாரா? அந்த ஆனந்த் கீழே புஸ்ஸி ஆனந்த் கீழே வேலை செய்வாரா? புஸ்ஸி ஆனந்த் பாண்டிச்சேரியில் எம்எல்ஏ இருந்தார். இவர் 9-10 தடவை எம்எல்ஏ வந்திருக்காரு தமிழ்நாட்டுல. ஆக மொத்தம் இவருக்கு துணை தலைவர் பதவி கொடுத்தால் ஆதவ அர்ஜுனாவிற்கும் புஸ்ஸி ஆனந்துக்கும் என்ன ஆகும்? ஆக மொத்தம் இதெல்லாம் ஒரு சிக்கல்கள் இருக்கிறது. எது இருந்தாலும் விஜய்க்கு வரக்கூடிய நேயர்கள் இனி வரக்கூடிய இந்த மாதிரி எக்ஸ்பெல்டு பர்சன்ஸ் தான் வராங்க போல மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உருவாக்கினார்னா அது விஜய்க்கு ஒரு தாழ்வை காண்பிக்கும், ஒரு ஸ்டெப் டவுன் வர்றதை காமிக்கும்.
ம்.
சார், எல்லாம் தமிழ்நாட்டு அரசியல் களத்துல விஜய்க்கு இது ஒரு பெரிய பிளஸ் பாயிண்டா இருக்கும்னு சொல்றாங்க. நீங்க ஒரு மாறுபட்ட கோணத்துல சொல்றீங்க. என்ன சார் இது?
பிளஸ் பாயிண்டா இருக்க சான்ஸ் கிடையாது. நான் அதுக்கு ஆதாரத்துடன் நான் சொல்ல முடியும்.
ம்.
செங்கோட்டையன் வந்து ஒரு சிறந்த அரசியல்வாதி, மிக மிக புரிந்தவர், விஷயத்தை களத்தளம் புரிந்தவர்.
ம். ஓகே.
இரட்டை இலையில் அவர் புகழ் பெற்றார்.
ம்.
இரட்டை இலையினால் அவர் 10 தரம் ஜெயிக்கப்பட்டார்.
ஓகே.
இப்பொழுது விஜய் அவர்களுக்கு தேர்தல் சின்னம் கிடையாது. விசில் தர போறாங்களா, கிரிக்கெட் பேட் தர போறாங்களா தெரியாது.
ம்.
அதெல்லாம் வந்துட்டு இவர் எப்படி கொண்டு எதிர்நீச்சல் அடிப்பாரோ தெரியாது. அதை தவிர விஜய்க்கு ஒரு பாலிசி என்னன்னா யங்ஸ்டர்ஸை கவர் பண்ணணும்னுட்டு ஆதவ் அர்ஜுனா நல்லா பேசுறாரு.
ஓகே.
இப்போ செங்கோட்டையன் பொலிட்டிக்கலா கொண்டு போவாங்க.
ம்.
அப்போ என்னை பொறுத்த மட்டும் இது வந்து ஆன்டி ஏடிஎம்கேவா போகும்.
ஓகே.
ஆன்டி ஏடிஎம்கே போச்சுன்னா விஜய்க்கினுடைய இந்த செல்வாக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு இருந்தது குறையும். எப்படி இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமிக்கு செங்கோட்டையனை சேர்த்ததுனால, ஈவன் பாஜக வந்து செங்கோட்டையனை சேர்த்ததுனால ஃபியூச்சர்ல ஆஃப்டர் எலெக்ஷன்ஸ் எனக்கு ஒரு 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 புரிதல் வருகிறது.
ம்.
அதனால தான் நான் சொல்றேன், 234 தொகுதியில ஒரு 40 தொகுதி விஜய் வெற்றி பெறுவார் என்று நினைத்தீர்களே ஆனால், அப்பொழுது விஜய் வந்து ஒரு கிங் மேக்கர்.
ம். ம். ஓகே.
ஸ்டாலின் முதலமைச்சர் ஆகணும்னா விஜய் கிட்ட தான் போயாகணும்.
ஓ!
எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆகணும்னா விஜய் கிட்ட தான் போயாகணும்.
ம்.
அந்த மாதிரி சூழலை உருவாச்சுன்னா செங்கோட்டையன் தடங்கலா இருப்பார்.
ம்.
எப்ப வந்து ஜெயலலிதா வந்து நம்ம மிஸ்டர் பி சிதம்பரத்துக்கு நான் சீட் தர மாட்டேன், திருநாவுக்கரசு சீட் தர மாட்டேன்னு சொல்லி மக்கர் பண்ணான் பாருங்க ஒரு காலத்துல.
ம்.
அது சின்ன வயசுல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
அதாவது கட்சியிலிருந்து நீக்கப்படுறது, நான் சீட் தர மாட்டேன்னு சொல்லி அவங்கள கொண்டு சேர்த்தாங்க. அதனால ஜெயலலிதா வந்து சிதம்பரத்தை பார்த்தாலே எரிஞ்சு விழுவாங்க, காங்கிரஸோட போக மாட்டேன்னு. அந்த மாதிரியான சுச்சுவேஷன் வரும், இரிட்டேஷன் பாயிண்ட் வரும். எது இருப்பினும் அதிமுக வந்து ஒருவரை சேர்த்திருந்தனால் விஜய்க்கு இது பின்னாடி என்று தான் என்னுடைய கருத்துங்க. அது I may be wrong Robinson.
Okay.
Okay sir, இப்போ நீங்க ஓபிஎஸ்மே அந்த ஓபிஎஸ் ஆதரவாளர்களுமே என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, டிசம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் நேரம், அதுல அதிமுக ஒருங்கிணையில அப்படின்னா தனி கட்சிக்கான முயற்சிகளை நாங்க எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எல்லாருமே பாக்குறப்போ அகேன்ஸ்ட் ஆஃப் ஏடிஎம்கே அப்படின்னு சொல்லிடுற ஒரு பாயிண்ட்ல தவெகவை சூஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
தவெகவுக்கு சூஸ் பண்ண அவங்க கட்சியில ஒரு சூஸ் பண்ணாங்களே தவிர, இப்போ டிடிவி தினகரன் ஓபிஎஸ் எல்லாம் வந்து ஒரு கட்சி மாதிரி ஆரம்பிச்சு அது டிடி நம்ம விஜயோட போறதுக்கு சான்சஸ் இருக்கு. அப்போ ஆன்டி எடப்பாடியா தானே இருக்கும் அது. அதை விஜய் விரும்ப மாட்டார்.
ம். ஓகே.
என்னை பொறுத்த மட்டில் ஓபிஎஸ் அவர்கள் சிறந்த தலைவர், தேவர் குலத்திற்கு பெரிய சேவை செய்திருக்கிறார்.
ம். ம்.
ஆனால் அவர் அரசியலில் தடங்கப்பட்டு விட்டார். 3 முதல் முதலமைச்சராக இருந்தாலும் கூட திடீரென்று மு க ஸ்டாலினை புகழ்ந்தார்.
ம்.
ஒரு ஜிக்ஸாக் பாலிசி, இப்ப ரைட்ல போனார் லெப்ட்ல போனார், ரைட்ல போனார் லெப்ட்ல வந்தார், கடைசியில் விஜய் கிட்ட வந்துட்டான்னு வச்சுங்க, அவருடைய டெட் எண்ட் அதான்.
ம். ம். ஓகே. <laughs>
அந்த இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க டன்னல்ல டெட் எண்ட் லைட் தெரியுதுன்னு. அந்த மாதிரி லைட் விஜய் தானே தெரியுறாரு இவருக்கு.
ம்.
ரெட்டை இலைங்க முக்கியம், விஜய் முக்கியம் இல்லைங்க.
ஓகே.
ரெட்டையில இருந்தாலும் ஜனங்க இன்னமும் சில பேர் நினைச்சிட்டு இருக்காங்க எம்ஜிஆர் ஜெயலலிதா உயிரோடு இருக்காங்கன்னுட்டு. கிராமத்து பக்கம் போனீங்கன்னா தெரியும், எனக்கு தெரிஞ்ச ஒரு அந்த மாதிரி இப்போ விஜய் வந்து அந்த இடத்துல எப்படி உள்ள நுழைவாரு தெரியல.
ஆமா சார். இருக்காங்க.
இது விஜய்க்கு பின்னடைவாகத்தான் நான் பார்க்கிறேன்.
ம்.
விஜய்க்கு வந்து சாமர்த்தியமா எடுக்கணும்னு நினைக்கிறேன். செங்கோட்டையெல்லாம் டெட் விட்டுங்க.
அந்த மரம் சொத சொதன்னு போயிடுச்சு.
ஓகே சார், இதுல இன்னொரு கேள்வி என்ன எழுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஸ்டேஜ்ல பேசுறப்போ ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணி பேசுறாரு. அதாவது அஞ்சலை அம்மாளோட பேரன் நமக்கு ஆதரவா திமுகவில் பேசிக்கிட்டு இருக்காரு, அந்த மாதிரி நிறைய எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், நிறைய அமைச்சர்கள் கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு தவெகவில் ஜனவரிக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. பாக்குறப்போ ஒரு 4 அமைச்சர்கள் வந்து வரப்போறாங்க, 4 எம்எல்ஏக்கள் வரப்போறாங்கன்னு சொல்லிட்டு செய்திகள்லாம் கசிஞ்சிட்டு இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
பழனிவேல் தியாகராஜன் நிச்சயம் ஒரு டிஸ்கண்டட் இருக்காரு. அவர் பிஜேபியில சேரலாம்னு நினைச்சாரு. அது வந்து இந்துத்துவாவா இருக்கிறதுனால இவர் வந்து ஈவி ராமசாமி நாயக்கர் சொல்றதுனால ஜஸ்டிஸ் பார்ட்டின்னு இருக்கணும். பழனிவேல் தியாகராஜன் போய் அந்த மாதிரி 2-3 மந்திரி போனாங்கன்னா விஜய்
பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனா சார்? பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனுங்களா?
ஆமாமா, பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் கண்டிப்பாக விஜய் பக்கம் போல இருக்கிறார் என்பதுதான் எனக்கு கிடைக்கக்கூடிய செய்திகள்.
சார், அப்படி பாக்குறப்போ இப்போ திமுகவுனோட கூடையாரத்தையே வந்து விஜய் காலி பண்றாருன்னு எடுத்துக்கலாமா?
அப்படி எடுத்துக்க முடியாது. விஜய் இப்போ விஜய் வந்ததுனால திமுக என்ன பண்ணுது, அவங்களுக்கு உதயநிதிக்கு எதிராக இருக்கவர் தான் பிடி பழனிவேல் தியாகராஜன்.
ஓகே.
ஆட்சி ஆரம்பிச்ச உடனே 30,000 கோடின்னு பழி சுமத்தினார். யாருக்கு பழி சுமத்தினாரு?
ஆமா.
அங்க ஒரு டெலிபோன் பேச்சிலே வந்து 30,000 கோடின்னு வந்தது.
ஆமா.
அது சபரீசனையும் இவரையும் பண்ணியிருக்காங்க. யார? நம்ம உதயநிதியும்.
உதயநிதி.
அதை பண்ணது யாரு? காங்கிரஸ்காரர் பிரவீன் சக்கரவர்த்தி.
ம்.
யார் விஜயோட பேசிட்டு இருக்காங்களோ
ம்.
காங்கிரஸ் தரப்புல.
ம்.
எனக்கு தெரியும் அந்த பிரவீன் சக்கரவர்த்தி வந்து ராகுல் காந்திக்கு மிக நெருக்கமானவர்.
ம்.
அவர் வச்சுன்னு போனாங்கன்னா இந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஸ்டு பர்சன்ஸ், அது திசை தெரியாம இருக்கக்கூடிய தத்தளிக்கக்கூடியவர்களை எல்லாம் விஜய் சேர்த்து கொண்டால் அவருடைய அரசியல் மேலருமா என்பது என்னுடைய சந்தேகம்.
ம்.
ஓகே சார், இன்னொரு செய்தி தினமலர்ல நேற்றைய நாள்ல போட்டிருந்தாங்க. அதாவது அமித்ஷா அவர்கள் வந்து பீகார் தேர்தலுக்கு பிறகு தமிழ்நாட்டில் அதிக நாட்டம் காட்ட போறாரு, அதனால பனையூர்ல ஒரு 5 நட்சத்திர ஹோட்டல்ல வந்து உட்காந்துட்டு விஜய் கிட்ட பேச போறாரு, விஜயை என்டிஏக்குள்ள எடுத்து வர்றதுக்கான ஒரு முயற்சி செய்ய போறாங்கன்னு சொல்றாங்க. எப்படி சார் புரிஞ்சுக்கலாம் இந்த செய்தியை?
என்ன தெரியுமா, அந்த செய்தியில ஒரு 50% உண்மையா இருக்கலாம் கூட நினைச்சா கூட, எங்க நம்ம அமித்ஷாக்கு தங்குற இடங்க பணியோட போய் பார்க்கணும். அவர் பார்க்கணும்னு எங்க வேணா பார்க்கலாமே.
ஓகே.
விஜய் டெல்லி கூட்டின்னு வந்து பார்க்கலாமே. அவருக்கு வந்து விஜய் இருக்கிற இடத்துக்கு அமித்ஷா போகணும்னு அவசியம் கிடையாது. அமித்ஷா இருக்கிற இடத்துக்கு தான் விஜய் வரணும். எனினும் தாங்கள் இந்த அமித்ஷா பெயரை எடுத்ததனால் கண்டிப்பாக நான் ஆன் ரெக்கார்டு ஒன்று சொல்ல ஆசைப்படுகிறேன் வள்ளுவம் நேயர்களுக்கு.
ம். ம்.
அமித்ஷாவுடைய அரசியல் வந்து எதிர்நோக்கக்கூடிய அரசியல் 2031 2036 பார்க்கிறார்.
ம்.
2029 எடப்பாடி பழனிசாமி மூலமாக 10 எம்பிக்கள் வருமா என்று பார்க்கிறார். அவருடைய தொலைதூர பார்வை.
ம்.
ஆனா விஜய்க்கு அந்த பார்வை இருக்கு இல்லை, இருக்கா மாதிரி எனக்கு தெரியல. நீங்க டிஎம்கேவை டிஃபீட் பண்ணணும்னா டிஎம்கே காரணங்கிட்ட ஆள் வரமாட்டாங்க யாரும்.
ம்.
ஒண்ணு. ரெண்டாவது, அமித்ஷா கிட்ட போனீங்கன்னா அமித்ஷா வந்து எங்கிட்டயே சொன்னாருங்க, நான் உங்ககிட்ட இன்னைக்கு காத்தா கூட உங்களுக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தேன்
ஆமா.
ஆமா.
அதுல வந்து RSS காரங்களும் 40-50 எம்எல்ஏக்கள் வந்து எம்பிக்கள் வந்து தமிழ்நாட்டுல குவிக்க போறாங்க கொண்டு.
ம்.
அந்த ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் திமுக மூச்சு திணறாது பண்ணிடுவாங்க.
ஓகே.
பீகார் மாடல்ல பண்ண மாதிரி பண்ண போறாங்க அவங்க.
ம்.
அப்போ விஜய் வந்து கம்பல்ஷன்ல விஜயோட வந்தாக்கக்கூடிய நிலைமை வரும். அப்போ விஜய் வந்து ஏடிஎம்கேட வரக்கூடிய நிலைமை உருவாக்குவாங்க. இதெல்லாம் வச்சு பார்த்துங்க, ஒரு பிரேக்கிங் நியூஸ் ஃபார் வள்ளுவம்.
ம்.
புஸ்ஸி ஆனந்தும் நிர்மல் குமாரும் நம்ம அர்ஜுனா எல்லாம் போய் கரூர்ல சிபிஐ பார்த்துட்டு வந்துட்டாங்க.
ஆதவ் அர்ஜுனா. சிபிஐ. ம்.
அவங்களாம் ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க.
ம்.
சிபிஐனுடைய இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் ரிப்போர்ட் கொடுத்துட்டாரு.
ம்.
இதுல செந்தில் பாலாஜி மீது நிறைய புகார் கொடுத்துருக்காங்க.
ம்.
அடுத்து செந்தில் பாலாஜியை கூப்பிட்டு விசாரிப்பாங்க. சிபிஐ ஒரு சம்மன் அனுப்ப போறாங்க செந்தில் பாலாஜிக்கு.
ஓகே.
அவர் வந்து பேசணும். ஏன்னா மற்ற நாளை வந்து நிருபர் கூட்டம் வச்சாரு பாருங்க.
ம்.
அந்த நிருபர் கூட்டத்தை முழுக்க சிபிஐ ஆபீசர்ஸ் பார்த்துருக்காங்க.
ஓகே.
இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, விஜய்க்கு ஒரு சங்கடமான நிலைமை. விஜயினுடைய எதிரி 2 பேர் திமுக, ஸ்டாலின் கூட இல்லை. ஸ்டாலின் குட் பர்சன் போயிடலாம்.
ம்.
அவருக்கு முக்கிய எதிரி உதயநிதி அண்ட் செந்தில் பாலாஜி.
விஜய்க்கு.
உதயநிதி விஜய்க்கு.
ஓகே. ம்.
அந்த உதயநிதியினுடைய சினிமா ரீதியில, அது அரசியல் ரீதியில செந்தில் பாலாஜி.
ஓகே.
ரெட் ஜெயண்ட் இங்க வந்து செந்தில் பாலாஜி. செந்தில்னாலே சிகப்பு கலர் தானே, அது ஒரு ரெட்டு, அது ஒரு ரெட்டு தானே அது.
ஓகே.
இப்ப பாருங்க ராபின்சன்,
ம்.
சிபிஐ வந்து சம்மன் பண்ணித்துன்னு வச்சுங்க செந்தில் பாலாஜியை, திமுக கிடு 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 கிளு கிளுப்பு மாதிரி ஆடு பன்னுவாங்க.
சரி. ம்.
நீ என்னதான் சொன்னாலும் அங்கதான் குரல் வலையை பிடிக்க இருக்கிறார் அமித்ஷா.
ஓகே.
அந்த சமயத்துல விஜயினுடைய கட்சிகளுக்கும் விஜயும் மத்திய அரசாங்கத்தினுடைய தயவு தேவைப்படும்.
ம்.
காரணம் என்ன என்று கேட்டால், விஜய் கூட சொன்னார் நேற்று அந்த காஞ்சிபுரம் மீட்டிங்ல, டிஸ்ட்ரிக்ட் செக்யூரிட்டிஸ் மீட்டிங்ல, எல்லாரும் நீங்க எதிர்பார்ப்பீங்க கரூரை பத்தி பேச, நான் பேச மாட்டேன்னாரு.
ஆமா.
காரணம், நேரம் வாரம் பேசுவார்.
நேரம் வரப்ப பேசுவோம்னாரு.
இப்ப நேரம் வரப்போகுது. இப்போ காரணம் என்ன என்று கேட்டால், சுப்ரீம் கோர்ட்டால் நியமிக்கப்பட்ட அக்டோபர் 12ஆம் தேதி 2025 வருடம் நியமிக்கப்பட்ட அந்த குழு
ம்.
அஜய் ரஸ்தோகியினுடைய தலைமை, ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் அந்த குழு கரூர் வர இருக்கிறது.
ம். ஓகே.
கரூர் வந்ததுன்னா அப்ப விஜய் வந்து பார்க்க போறாரு அந்த குழுவை கரூர்ல.
அப்பதான் தமிழக அரசியல் தினமே மாறும். அது கூடிய விரைவில் நடைபெறும். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்ததுன்னா அவர் வந்து எல்லாரையும் வா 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 வான்னு கூட்டு உள்ள போய், இப்ப நாஞ்சில் சம்பத் கூட போறான்னு நான் கேள்விப்பட்டேன். நல்லா பேச
ஆமா சார். ஆதரவா பேசிட்டு இருக்காரு.
நாஞ்சில் சம்பத் நல்லா பேசுறாரு, பேசுறது வைகோக்கு ரொம்ப டியர் ஃப்ரெண்டு.
வைகோவோட இருந்தவரு. ம்.
அவர் வந்து கொஞ்சம் இதுவா போனா கூட ஹீஸ் அ குட் ஸ்பீக்கர். அவருக்கு டிஎம்கே ஏதாவது ஒரு பதவி கொடுத்துருக்கணும், கொடுக்காதது வந்து தப்பு.
ஓகே. ம். ம்.
எல்லாருக்கும் கூப்பிடுறாரு மு க ஸ்டாலின், எல்லாரும் வாங்க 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 வாங்கன்னு எல்லா கட்சியும் உடைக்கணும் இல்லை வாங்க. இதுதான் திமுக பிரச்சனையே.
ம்.
இப்போ திமுக பாருங்க, காங்கிரஸை உடைச்சிட்டாங்க.
ஓகே.
காங்கிரஸ்ல ஒரு பக்கம் வந்து விஜய்க்கு பக்கம் போவாங்க, ஒரு பக்கம் டிஎம்கே பக்கம் இருப்பாங்க. எழுதி வச்சுங்க, இந்த செல்வ பெருந்தகை பண்ணக்கூடிய நாடகம் என்பது நடக்கவே நடக்காது.
ம்.
திமுக பேசுறேன்னு சொல்றது. அவர் இப்ப மாணிக்கம் தாக்கூருக்கும் ஜோதிமணிக்கும் எதிர்க்காக செய்கிறார் செந்தில் பால செல்வ பெருந்தகை.
சார் கார்கே கூட சொல்லிட்டாரு சார்.
என்னன்னு
திமுகவோட தான் பேச்சுவார்த்தை நடத்துறோம் அப்படின்ற மாதிரி குழு அமைச்சிருக்காரு சார்.
எங்க சொன்னாரு? எந்த குழு?
செல்வ பெருந்தகை தலைமையில ஒரு 4 பேர் கொண்ட குழு.
யார் போட்டாங்க அத்தை?
இல்ல கார்கே தான் போட்டாருன்னு சொல்றாங்க சார்.
அது எங்க இருக்குது? ஆத்தென்டிகேஷன் எங்க இருக்குது?
ஓகே.
வேணுகோபால் தலைமையில கையெழுத்து வந்திருக்குதா? செல்வ பெருந்தகை தனக்கு தானே போட்டு இருக்காரு தம்பி. ஏமாத்தல் வேலை, ஐவாஷ்.
ஓகே.
செல்வ பெருந்தகை செய்து மாபெரும் அரசியல் ஃப்ராடு.
ம்.
ஒன்னு நான் ஓப்பனா சொல்றேன்,
ம்.
காங்கிரஸ் காங்கிரஸில் இருப்பவர்கள் அதை ஒப்புக்கொள்ளவில்லை. எங்க ஒன்னேன்னு பேச ராஜேஷ்குமார் வந்து 170 சீட் வேணும்னு சொன்னாரா இல்லையா?
சொன்னாரு.
அவருக்கே இந்த கம்பெனி போட்டிருக்கீங்க. இவர் திமுகவோட பேசும்போது 170 பேசுவாங்களா? அந்த சமயத்துல அந்த ஸ்பீடை குறைக்கிறது. ஏன்னா சபரீசன் வந்து டெல்லிக்கு வந்திருந்தாரு.
ம்.
சபரீசன் வந்து முக்கிய மந்திரியினுடைய முதலமைச்சருடைய மருமகன் வந்து மல்லிகார்ஜுன் கார்கே ராகுல் காந்தி பார்த்தாரு. ஒரு வயா மீடியா அதாவது ஒரு பண்ணுங்க இப்போ, இல்ல அப்படின்னா நாங்கெல்லாம் ஒத்துக்க மாட்டோம். 15 சீட் தரேங்கிறாங்க திமுக, இவங்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
காங்கிரஸ் காரச்சோட 40-50 ஓணுங்கிறாங்க. ஸோ அந்த சமயத்துல தான் இது ஒட்டிக்குது.
ம்.
அந்த சமயத்து இப்ப செல்வ பெருந்தகை வந்து அறிக்கை வந்ததுக்கு காரணம் சபரீசனுடைய மீட்டிங்கினுடைய எஃபெக்ட்னா தான் வந்தது அது. ஏன்னா அகில இந்திய அளவில் இது வரைக்கும் ஒரு அறிக்கை வரவில்லை. மல்லிகார்ஜுன் கார்கேயிடமிருந்து, ராகுல் காந்தியிடமிருந்து, KC Venugopal, AICCல நீங்களே இப்ப பாருங்க, INC சந்தேஷ்னு ஒன்று இருக்குது, இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் சந்தேஷ்னு ஒரு ட்விட்டர் ஹேண்டில்.
ம். ம்.
அந்த ட்விட்டர் ஹேண்டில் போட்டு பாருங்க, தமிழ்நாடு டிஎம்கே அலையன்ஸோட டிஸ்கஸ் பண்றதுக்கு சென்ட்ரல் காங்கிரஸ்ல இருந்து நாமினேட் பண்ணிருக்கேன்னு ஒரு சர்க்குலர் காமிங்க பாப்பா எனக்கு.
ம்.
தமிழ்ல இருக்கிற சர்க்குலர் யாரு? செல்வ பெருந்தகை TNCC president, அவரே மெம்பர், அவரே தனக்கு தானே கைது போட்டுக்கிறாரு. அதுல தமிழக தோழமை கட்சிகளுடன் பேச்சுங்கிறார் தவிர திமுக பேச்சு இல்லை அதுல.
ம்.
நீங்க பார்க்கணும். இப்ப பேசுறதுக்கு திமுக தான் குழு போடணுமே தவிர காங்கிரஸ் குழு போட்டு என்ன பண்ணணும்? அப்படியே வச்சுக்கிறது பண்ணிக்கிறதுக்காவது காகிதத்தை சொல்லுங்க பாப்போம்.
ஓகே.
ஆக மொத்தம் இதெல்லாம் உள்ள இந்த வள்ளுவம் தொலைக்காட்சிக்கு ராபின்சன் ராஜகோபால் பேசுவதில் ஒரு புரிதல் இருக்கிறதே, அது 4-5 நாள் கழிச்சு உங்களுக்கு புரியும் பாருங்க.
ம்.
அந்த எக்ஸாக்ட் இது வந்து செல்வ பெருந்தகை செய்த நாடகம், கண் துடைப்பு நாடகம்.
ஓகே.
அதனால கமிங் டு the point, என்னுடைய ஆப்ஷன் என்னன்னு கேட்டீங்கன்னா, அமித்ஷா வந்து அங்க அந்த ஹோட்டல் தங்கிட்டு இருக்கான்னு சொல்றதெல்லாம் I don't agree it.
ம்.
அதே சமயத்துல நிறைய பேர் இந்த டிசம்பர் மாசம் வந்தோடனே ஒரு 10-15 முக்கியமான தலைவர்கள் பிஜேபியிலிருந்தும் காங்கிரஸ்ல இருந்தும் விடுதலை சிறுத்தை கட்சியிலிருந்தும் நாம் தமிழர் கட்சியிலிருந்தும் விஜய் பக்கம் போவார்கள்.
ஓகே. எல்லா கட்சியில இருந்தும் பரவாயில்ல விஜய் கட்சிக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா, இப்போ அதை தவிர நான் விஜய்க்கு நான் சாதகமா எப்ப ஒரு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நான் இப்போ ஆப்போசிட்டா சொன்னேன், ஃபாரா சொல்றேன்.
ம்.
விஜய்க்கு எதிராக சொன்னேன், விஜய்க்கு சாதகமா சொல்றேன்.
ஓகே.
234 தொகுதிகளில் ஒவ்வொரு தொகுதிக்கும் நம்ம வள்ளுவர் நேயர்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன் ராபின்சன் மூலமாக, விஜய்க்கு ஒரு தொகுதியில 1,45,000 50,000 ஓட்டு இருக்குங்க.
ம்.
உதாரணத்துக்கு சைதாப்பேட்டையில் எடுத்துங்க.
ம்.
சைதாப்பேட்டையில 1,50,000 ஓட்டு இருக்குங்க இன்னைக்கு தேதியில.
விஜய்க்கு
இல்ல Polling Total
டோட்டல். okay. ம்.
அந்த ஒவ்வொரு பூத்துக்கெல்லாம் எல்லாம் வச்சிருந்து என்னை பொறுத்த மட்டும் ஒவ்வொரு தொகுதிக்கும் விஜய்க்கு 10,000 20,000 ஓட்டு இருக்குங்க.
ஓகே. ஒரு ஆவரேஜான ஒரு ஓட்டு.
எல்லாத்தையும் பிரிப்பாருங்க,
ம்.
எல்லாத்தையும். ஆக மொத்தம் 2026 பொது தேர்தலில் விஜய் வந்து ஓட்டை கட் பண்ணுவாரா ஆட்சிக்கு வருவாரா என்பது புரிதல் இன்னும் ஸ்டெபிலிட்டி வரல.
ம். ஓகே. Okay sir. ம். சொல்லுங்க.
அப்படி வந்ததுன்னு வச்சுங்க, அது விடுதலை சிறுத்தைகளை சாப்பிட்டு போயிடும், ஓன்னு ஏப்பம் விட்டுருவாரு.
ஓகே.
அதுக்கு காரணம் ஆதவ அர்ஜுனா. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி, அதுக்கு காரணம் சில பேர் இருப்பாங்க. ஆக மொத்தம் ஒவ்வொரு கட்சியில் இருக்கக்கூடிய இளைஞர்களை கவரக்கூடிய அளவிற்கு வருது. அது எதனால் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா ராபின்சன், கடந்த 4 வாரங்களாக தமிழ் தொலைக்காட்சிகள் நடக்கக்கூடிய விவாத மேடைகளில்
ம். ம்.
தீவிரமாக பேசக்கூடிய தமிழ் வெற்றி கழக தலைவர்கள் திமுக காரங்க பயப்படுறாங்க அதை பார்த்த உடனே.
ம்.
உதாரணத்துக்கு சொன்னேன்னா, தினத்தந்தி டெலிவிஷன் ஒரு வட்ட மேஜைன்னு போடுறாங்க, புதிய தலைமுறை ஒரு கண்ணு போடுறாங்க.
ஆமா. ஆமா.
நாளைக்கு வல்லூன் சேனல் கூட நீங்க ஏதாவது ஒன்று ஆர்கனைஸ் பண்ணீங்கன்னா 4 பேர் வருவாங்க, 4 பேர் பேசும்போது திமுக காரன் பலர் பதறாங்க.
ம்.
ஸோ இதெல்லாம் வச்சுன்னு பார்த்தீங்கன்னா விஜய்க்கு மவுஸ் இருக்குதுங்க.
ஓகே.
அந்த மவுசு ஒவ்வொரு தொகுதியிலையும் இறக்கும். அதுதான் சொல்ற வரேன்.
சார் ஆனா வந்து சிஎம் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஆப்போனட்டே இல்லாம சோலோவா நிக்கிறாருன்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
எது எது
ஆப்போனட்டே இல்லாம சோலோவா நிக்கிறாரு ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
யாரு?
<laughs>
சிரிப்பா இருக்குது. ஐயா, திமுக அப்ப உதயநிதியே தான், வேற யாரும் இல்லைங்க.
அப்படியா சார்?
திமுக அப்ப செந்தில் பாலாஜி, அது ரெண்டு பேர் போதுங்க திமுக அழிக்கிறதுக்கு. அதை மு க ஸ்டாலினுக்கு புரிந்து கொள்ள வேண்டும்.
ம். திமுகவோட ஐடி விங்ல இது வந்து சொல்றாங்க சார். இந்த மாதிரி திமுகவோட ஐடி விங்ல எல்லாம் போடுறாங்க சார். ஆப்போனட்டே இல்லாம இருக்காரு.
ஒன்னே ஒண்ணுங்க, திமுக என்பது மாபெரும் கட்சி, யாரும் இல்லைன்னு சொல்ல வரல.
ம்.
பெரிய கட்சி, ஐயா கருணாநிதியெல்லாம் வளர்த்து விட்டாங்க. ஆனா அதை பஞ்சர் பண்ணிட்டாரு விஜய். அதை பாருங்களேன்.
ஓகே. ம்.
திமுக பார்த்து விஜயில பார்த்து அலறாங்களே ஏங்க சார்,
ம்.
நடுங்குதுங்களே சார்.
ஓகே.
அவர் விஜய் சொல்ற மாதிரி ஒண்ணு நீ நம்பர் 1 நம்பர் 2ங்கும் போது பொதுமக்கள் ஆரவாரத்தோடு பேசுறாங்களே. அந்த கரூருக்கு முன்னதாக இருந்தது, கரூருக்கு பின்னதாக இருந்தது, கரூருக்கு முன்ன இந்த இம்பாக்ட் இன்னும் வருதுங்களே இப்போ.
ம்.
ஆக மொத்தம் அந்த படிவம் இருக்கிறது. இது எல்லாம் எதை காமிக்கிறதுன்னா, கடைசியா நான் ஒண்ணு சொல்றேன் வள்ளுவன் நேயர்களுக்கு, தமிழகத்தில் திமுகவிற்கு எதிரலை இருக்கிறதை உதாரணத்திற்கு ஒன்று ஒன்று என்றால் கரூர் விஷயம், எடப்பாடி பழனிசாமியுடைய 200 தொகுதிகள் விஷயம், வைகோவுடைய நடைபயணம், இதெல்லாம் எதை காமிக்கிறதுங்க?
ஓகே.
எங்க ஒண்ணும் இல்லைங்க. திமுக சொல்றாரு சோலோவா போறேன்னு என்ன சொன்னீங்களே இப்ப நீங்க, எதுக்கு வைகோவை உடைக்கணும்?
ஆப்போனட்டே இல்லாம சோலோவா நிக்கிறாரு.
வைகோ எனக்கு மரியாதைக்குரிய தலைவர், வைகோவை நான் வணங்குகிறேன்.
ம். ம்.
அவரோட நான் இலங்கை போயிருக்கிறேன், யாழ்ப்பாணம் போயிருக்கிறேன், லண்டன் போயிருக்கிறேன். நான் தினமணி நிருபராக இருந்த பொழுது சென்னையில் இது நான் டெல்லியில் இருந்தபோது எனக்கு அவ்வளவு பிரியமான நண்பர்.
ம்.
அவருக்கு போய் 250 கோடி இருக்குன்னு சொல்றது நான் நம்ப தயாரா இல்லை.
ஓகே.
மல்லை சத்யாவை பேச விட்டுருக்காங்க இந்த திமுக பசங்க.
ஓ! இவங்க தான் தூண்டி விட்டு பேச சொல்றாங்க.
அயோக்கியத்தனம், அயோக்கியத்தனம். வைகோவை நோன்றதுக்கு பாக்குறாங்க இந்த திமுக காரங்க.
ஓ!
அந்த மல்லை சத்யா யாருங்க? இவரால வளர்க்கப்பட்டவர் தானுங்க. வைகோவுக்கு இருக்கக்கூடிய மரியாதை மல்லை சத்யாக்கு எப்படிங்க வரும்? அவர் கட்சி ஆரம்பிக்கிறது திராவிட வெற்றி கழகம். அது டிஎம்கே டிவிகேக்கு கன்ஃபியூஸ் பண்ணே பண்றாங்க.
ஆமா.
இது முழுக்க முழுக்க இந்த திமுக பண்றதுங்க.
ஓ! இதுல இப்படி ஒரு கோணம் இருக்கா சார்? திமுக தான் அவர வழிநடத்துது.
ஆமா, திமுக தான் எல்லா கட்சியும் உடைக்குதுங்க. தமிழ் வெற்றி கழகத்தை உடைக்க பார்த்தாங்க. அப்புறமா வந்து அந்த கரூர் சம்பவம் மூலமாக காங்கிரஸை உடைச்சிருக்காங்க. நம்ம கம்யூனிஸ்ட் கட்சி உடைச்சிருக்காங்க. அங்க பழைய செக்யூரிட்டி விட்டு இப்ப சண்முகத்தை கொண்டு வந்திருக்காங்க. 15 கோடி கொடுத்து ஊழல் பண்றாங்க.
சார், பாமகவினுடைய பிளவுக்கு கூட திமுக தான் காரணம்னு சிலர் சொல்றாங்க.
அன்புமணியே சொல்றாரு, நான் சொல்ல வேண்டாமே, ஐயா ராமதாஸே சொல்றாரு.
ம். ம்.
இன்னைக்கு ராமதாஸ் ஒரு கூட்டம் வச்சுட்டு நான் டிசம்பர் 30ஆம் தேதி சொல்றேன்னு சொல்லிட்டாரு.
ஆமா.
ஆக திமுக போக மாட்டாங்க. ஏன்னா திமுக எதிர்ப்பலை தெரிகிறது.
ம்.
விஜய்க்கு ஆள் வர வர வர, எடப்பாடி பழனிசாமிக்கு ஆள் கூட கூட கூட, அமித்ஷா சென்னைக்கு வந்து இந்த RSS காரங்கள் எல்லாம் உள்ள இறக்க, தமிழக அரசன் களம் வழிவரும், சூடு பிடிக்கும்.
ம்.
டிசம்பரில் ஒரு திருப்பம் இருக்கும். தை பிறந்தால் வழி பிறக்கும். திமுகவிற்கு தோல்வி கிடைக்கும் நிச்சயம் 2026 என்று சொல்லிக் கொள்கிறேன்.
சார், இதுல என்னன்னா பீகாரோட ஆளை இங்க வீசுன்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசுனாங்க.
எல்லாமே பேசுனாங்க. இன்னொன்னு
இன்னொன்னு
நரேந்திர மோடி சொன்னத்தினுடைய ஒரு அழகு பார்த்தீங்கன்னா திமுக காரன் பயப்படுறாங்க.
ம்.
நரேந்திர மோடி வந்தோடனே சொன்ன அந்த அந்த ஒரு எங்கிட்ட டவல் இல்லை, டவல் எடுத்து இப்படி வீசிட்டாரு பாருங்க ஒண்ணு.
ஆமா. ம்.
அது வந்து நார்த் இந்தியால வழக்குங்க, கம்சான்னு பேருங்க அதுக்கு, அந்த தவறுக்கு.
ஆமா. ம்.
அது வெற்றி சைனு காமிக்கிறதுங்க.
ஆமா, ஆமா.
இப்ப வீணு காமிச்சா வெற்றி, அது தள்ளி சுத்தினா அந்த கம்சாங்கிறது வந்து தோல்ல போட்டுப்பாங்க விவசாயிகள்லாம்.
ம். ம். ம்.
அதை போட்டு காமிச்சு அந்த கூட்டத்தில் இருந்தவங்கலாம் நிறைய பேர் அங்க பீகார்காரர் இருந்தாங்க அந்த மீட்டிங்ல கோயம்புத்தூர்ல.
ம். ம்.
அதுல கோபப்பட்டுட்டு ஸ்டாலின் சொல்றது தப்பு. ஏன்னா நரேந்திர மோடி பீகார் காற்று வீசுகிறது என்று சொல்லி பொதுமக்களை உற்சாகப்படுத்தி விட்டார்.
ஓகே.
ஆனா திமுக காரன் பயந்துட்டாங்க அதை பார்த்துட்டு. இப்ப திமுக காரனுக்கு எந்த கண்ணாடியில் இந்த மஞ்சள் காம அளவுக்கா எதை பார்த்தாலும் மஞ்சளா இருக்கும் அவங்களுக்கு.
ம்.
யாரை பார்த்தாலும் விஜய், யாரை பார்த்தாலும் மோடி. ஸோ திமுக நம்புவது 2026 வெற்றி பெறுவோம் என்று நம்புவது தவறான காரியம். கண்டிப்பாக அவர் தோல்வி அடைவார்கள். என்னை பொறுத்த மட்டில் நரேந்திர மோடி கோயம்புத்தூரில் பீகார் அலை வீசுகிறது என்பதை உணர்ந்து தான் பேசினார். நரேந்திர மோடி என்பவர் 10 ஸ்டாலினுக்கு சமம், 5 10 விஜய்க்கு சமம்.
ம்.
13 வருடங்களாக பிரதமராகவும் 13 வருடங்கள் முதலமைச்சராகவும் இருந்த அரசியல்வாதியை சாதாரணமாக எள்ளி நகையாக முடியாது. தமிழகத்தில் நரேந்திர மோடிக்கு என்று ஒரு அனுதாப அலை ஆரம்பித்து விட்டது. அதை திமுக காரர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஓகே சார், பீகார் அலை இங்க வீசும்னா பீகார் தேர்தல் முடியட்டும், தமிழ்நாடு என்ன ஆகுது பாருங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் சொன்னாங்க. தேர்தல் முடிஞ்சிருச்சு. பீகார்ல இருந்து பாஜகவினர் தமிழ்நாட்டுக்கு வந்து என்ன செய்ய போறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
அதான் உங்களுக்கு நான் இன்னைக்கு காலையில் வாட்ஸ்அப் அடிச்சு, அதுதான் செய்ய போறாங்க.
ம். ம்.
2500 பேர் உத்தரப்பிரதேசத்திலும் குஜராத்திலிருந்தும் வர இருக்கிறார்கள்.
சார், அதுக்கும் தமிழ்நாட்டு அரசியலுக்கும் என்ன சார்? அவங்க வந்தாங்கன்னா தமிழ்நாட்டு அரசியல் கணக்குகள் எப்படி சார் மாறும்?
தப்பு, உங்களுக்கு இம்ப்ரெஷன் தப்பு ராபின்சன்.
ம்.
அங்க கீழே வந்து குழப்புவாங்க சார், அவங்க குழப்பத்தை உண்டாக்க சார்.
ஓகே.
இந்த திமுக என்பதை நான் வேருடன் புடுங்கி எறிவேன்னு அமித்ஷா சொன்னார், அதுக்கேற்ற மாதிரி பண்ணுவாங்க சார்.
ம்.
தமிழ்நாட்டுல பாதி நார்த் இந்தியன் உட்கார வச்சு இந்த திமுக காரங்க தான் சார்.
நரேந்திர மோடி ஹிந்தியில பேசினான்னு வரவேற்பு இருக்கிறதுக்கு காரணம் ஹிந்தியை புரிஞ்சுன்னு கூட்டத்தில் இருக்கவங்களாம் கை தட்டுறான், விசில் அடிக்கிறான். அதுக்கு வளர்த்து வந்தது திராவிடமா? அது திமுக செய்த துரோகம். எங்க ஒரு டிஜிபி பண்ண முடியல, எடப்பாடி பழனிசாமி 10 நாளா கேட்டுட்டு இருக்காரு. ஒரு நார்த் இந்தியனை கொண்டு வைக்கிறாரு மு க ஸ்டாலின். தமிழ்காரன் கிடைக்கவே இல்லைங்களா யாரும்? ஒரு சீஃப் செக்ரட்டரி நார்த் இந்தியனா இருக்காருங்க, எப்படிங்க அது? ஒரு டிஜிபி நார்த் இந்தியனா இருக்காருங்க, யாருங்க அது? ஸோ ஆக மொத்தம் யாரோ திமுக என்பது ஊழல் கட்சி இல்லை, குழப்பவாதி கட்சி என்று தான் சொல்லி நான் இத்துடன் முடித்துக் கொள்கிறேன்.
Okay okay sir.
அடுத்த வாரம் கண்டிப்பாக வள்ளுவன் வாழ்க, ராபின்சன் வாழ்க.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு நாள் சந்திப்போம். நன்றி சார்.
Thank you.